Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். இப்பவே பொதுவாக ஹெல்த் டிப்ஸ் எல்லாருமே சொல்லுவாங்க. வீட்லயே நிறைய ரெமெடிஸ் வச்சிருப்பாங்க. கோல்டுனா குருமிளகு தண்ணி சாப்பிடு, இல்ல கொஞ்சமா கார்லிக் பால் குடி, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி உங்களுடைய நோஸ் திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த மூக்கடைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி மூக்கடைச்சிச்சு அப்படின்னா ஐஸ் கட்டியை தூக்கி ஒரு 10 செகண்ட் அதை பல்லால கடிச்சுக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்களால முடிஞ்சதுன்னா ஒரு 30 செகண்ட் கடிங்க. என்ன ரீசன் ஆகும் பார்த்தீங்கன்னா, கடிச்சு சாப்பிட்றலாம் கூட லைட்டாக கடிச்சு வச்சுக்கணுமா. என்னன்னா அந்த கோல்டு நம்ம நோஸ்ல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை கம்மி பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே சயின்டிஃபிக்கலி அவங்க டெஸ்ட் பண்ணி நடக்குது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா வந்த ரிசல்ட்ஸ். ஒரு சில டைம் ஐஸ் கியூப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பியூரா இருக்கும், இல்லைனா பியூர் ஒயிட்டா இருக்கும். இதுக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க பைப் வாட்டரை அப்படியே ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கக்கூடிய வாட்டரை சடனாக தூக்கி கொண்டு போய் ஃப்ரீசர்ல வச்சு அதை கூல் ஆக்குனீங்க அப்படின்னா அது ஒயிட்ல இருக்கும். அதே நீங்க பாயில் பண்ண வாட்டரை ரூம் டெம்பரேச்சர் ஆக வச்சு அதுக்கப்புறமா அதை ஐஸ் கியூப்ஸா மாத்துனீங்கன்னா அது டிரான்ஸ்பரண்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது எதெல்லாம் நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ல கம்ப்யூட்டர்ல ஏதாவது ஒரு எரர் ஆயிடுச்சுன்னா உடனே பக் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்? எறும்பு இருக்கு, ஈசல் இருக்கு, ஈ இருக்கு, தேனி இருக்கு, இதெல்லாம் சொல்லாம பக்குன்னு ஏன் சொல்றாங்கன்னா, நிஜமாவே முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கம்ப்யூட்டர்ல பக்குனால தான் ஒரு ஃபால்ட் வந்துச்சு. ஸோ அப்ப இருந்தே என்னப்பா ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டா பக் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால அப்படியே வரிசையா அதை அப்படியே பின்தொடர்ந்து இப்போ வரைக்கும் ஏதாவது எரர் ஆச்சு அப்படின்னா அதை பக் அப்படின்ற டேர்ம்ல தான் யூஸ் பண்றாங்க. நம்ம இந்தியாவில் ஒரு லேக் இருக்குங்க, அதுக்கு பேர் தான் லூனார் லேக். இந்த லேக்கை பொறுத்த வரைக்கும் விண்கற்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுலயே ரொம்ப ஜைஜாண்டிக்கான பெரிய விண்கல் ஒன்று படால்னு வந்து மோதி தான் அந்த இடம் உருவாச்சு. அதுக்கப்புறம் நாளடைவில் மழை பெஞ்சு மழை பெஞ்சு அது ஒரு பெரிய லேக்கா மாறி இப்போ அது லூனார் லேக் அப்படின்னு சொல்லப்படுது. இது பார்த்தீங்கன்னா 52,000 வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப பழசா இருந்தாலும் இப்போ வரைக்கும் இதை கேட்கும்போது பயங்கர வியப்பா தான் இருக்கு. நான் இப்போ சொல்ல போற ஃபிஷ் அதிசயமா தண்ணியில நீந்தும் அப்படின்னு சொன்னா அது என்னப்பா அதிசயமா நீந்த போது, எல்லா மீனும் தண்ணியில தான் நீந்தும் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. பட் இதுல சிறப்பான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த மீன் தண்ணியில மட்டும் நீந்தாது, இது வந்து தரையில நடக்கும், இது வந்து காத்துல பறக்கும் அப்படின்னு பறக்கிறது அண்ட் தண்ணியில ஓடுறது, அதே மாதிரி தரையில நடக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பண்ணுது அப்படின்னா அது கர்ணை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஃபிஷ் தான் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவோ சீ வெரைட்டிஸ்ல ஃபிஷஸ் இருந்தாலும், எவ்வளவோ கிரீச்சர்ஸ் இருந்தாலும் இந்த கர்ணை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஃபிஷ் மட்டும் தான் பறக்கிறது அண்ட் தரையில நடக்கிறது, தண்ணியில நீந்துறதுன்னு எல்லா வேலைகளையுமே செய்யக்கூடிய ஒன்றா பார்க்கப்படுது. நிஜமாவே இது அதிசயம் தான் இல்ல? அண்டார்டிகாவே பார்க்கறதுக்கு ஒரு பெரிய பனி பிரதேசமா இருந்தாலும் அண்டார்டிகாக்கு அடியில் இருக்க பார் 138 வால்கனோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது 138 எரிமலைகள் அண்டார்டிகாக்கு அடியில் இருக்காமா. இந்த சர்ஃபேஸுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த எரிமலைகள்லாம் எப்ப வேணாலும் வெடிக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னா இன்னும் வெடிக்கிறதுக்காக தயாராகிட்டு உஷாரா தான் இருக்கணும். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.